என்னையா காசு, பணம் பணம் பணம், உங்க காசை நீங்களே வச்சுக்கோங்கய்யா. ஸோ காசாயா வந்து உங்க பின்னாடி வரப்போகுது, நாலு மனுஷங்களை சேருங்கய்யா. ஸோ இந்த வசனத்தை கேட்டாவே ஒருத்தரோட ஞாபகம் அப்படியே வருதுல்ல. ஸோ நம்ம எதிரில் எவ்வளோ பெரிய ஆளுமையானவங்க இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம எதிரில் ரொம்ப சாதாரண மக்கள் இருக்கும்போது அவங்கள தூக்கி எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு சிலர் தான் இந்த ஓவரால் இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கைவிட்டு எண்ணக்கூடிய மனுஷங்க தான் இருப்பாங்க. ஸோ அதில் ஒருத்தர் தான் நம்ம ஐயா விஜயகாந்த் அவர்கள். ஸோ நிறைய பணக்காரங்க இருக்காங்க, இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள யாருமே நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க இருக்கும்போது யாருக்கும் எந்த நல்லதும் பண்ணியிருக்க மாட்டாங்க, நிறைய கோடி கோடியாக சேர்த்து வச்சிருந்துருப்பாங்க. அதனால எந்த பயனும் இல்லாதனால மக்கள் மனசுல அவங்களால இடம் பிடிக்க முடியாமல் போயிருக்கும். ஆனால் இவர் பாருங்க, சாதாரணமாக இருந்து ஒரு பெரிய எதிர்க்கட்சி தலைவராக ஆகி அதுக்கப்புறம் அவர் அரசியலில் வந்து பின்னடைவு அடைஞ்சா கூட ஒரு சில காரணங்கள்னால மக்கள் மனசுல அப்படியே தான் இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு அவரோட இறந்துட்டாரு. அவரோட போஸ்டர் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் இருக்கு. சாதாரண மக்கள் அந்த போஸ்டரை தழுவி அழுகுறதா இருக்கட்டும், அவருக்காக செய்கிற விஷயங்களா இருக்கட்டும், அவருக்கு கூடின கூட்டமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு மனிதன் ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் மக்கள் மனதில் இடம் பிடிச்சி நிலைச்சு நிற்கிறது அப்படின்றது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்றத ஐயா விஜயகாந்தனுடைய இறப்புல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் பணம் இல்லைனாலும் அடுத்தவங்க மேல அன்பு செலுத்தி அவங்க பிரச்சனையை நம்ம பிரச்சனையா கொஞ்சமாவது நினைக்கணும் அப்படின்றதுல முன் உதாரணமா ஐயா விஜயகாந்த் அவர்கள் இருந்ததுக்கு நன்றி தான் நம்ம சொல்லணும். அவருடைய ஆத்மா சாந்தியை பிரார்த்தனை செய்வோம்.